அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவக்கத்தில் இறைச்செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளிலேயே வந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலை பொழுதின் விடியலை போன்று தெளிவாக இருக்கும். பின்னர் தனிமையில் இருப்பது அவர்களின் விருப்பமாயிற்று. இரா குகையில் அவர்கள் தனித்திருந்தார்கள். தங்களின் குடும்பத்தாரிடம் திரும்பி வருவதற்கு முன் பல இரவுகள் அங்கே தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த நாள்களுக்கான உணவை தம்மோடு கொண்டு செல்வார்கள். அது முடிந்ததும் மீண்டும் தங்களின் துணைவியார் கதிஜா ரலியல்லாஹு அவர்களிடம் திரும்புவார்கள். அதே போன்று பல நாள்களுக்குரிய உணவை கொண்டு செல்வார்கள். இந்த நிலை இரா குகையில் அவர்களுக்கு சத்தியம் வரும் வரை நீடித்தது. ஒரு நாள் ஒரு வானவர் அவர்களிடம் வந்து ஓதும் என்றார்கள். அதற்கு அவர்கள், நான் ஓதத் தெரியவில்லையே என்றார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையை பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுக கட்டி அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார்கள். அப்போதும் நான் ஓதத் தெரியவில்லையே என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இறுக கட்டி அணைத்து என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதும் என்றார். அப்போது நான் ஓதத் தெரியவில்லையே என்றே. அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்துவிட்டு, படைத்தவனாகிய உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரால் ஓதும், அவனே மனிதனை அலக்கில் கரு வளர்ச்சியின் ஆரம்ப நிலை இருந்து படைத்தான். ஓதும், உம்முடைய இரட்சகன் கண்ணியமிக்கவன் என்றார். மேலும் ஐசா ரலியல்லாஹு கூறினார், பிறகு இதயம் படபடத்தவர்களாக அந்த வசனங்களுடன் தம் துணவியார் குவைதிலி மகள் கதிஜா ரலியல்லாஹுவிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாம் உறுதியாக அஞ்சுவதாகவும் கூறினார். அப்போது கதிஜா ரலியல்லாஹு அவர்கள், அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹு இழிவுபடுத்த மாட்டான் என்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மூணில் பதிவாகி உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.